எங்களுடைய தமிழ் மக்களை

மநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பவன் மீண்டும் மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெறுமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணு கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை సావాచేరి <Sess> ప్రేసశైలం சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிள்நொச்சி ஓஎசி ஆர் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஷ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் நச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஷ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கரேன மீ அப்பி ரட்டதி என்ன மீ ස්ලාමික මාර්කයේ පරදි කියල කවදක්කිවෙන මකි්වා දරුවටිකක් බඳල දෙනවාන හෞුරුදු නමය හෞරදුද අට දරුවවා බැඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවානම් ඒ ආගමින් ඒකොල බැඳල දෙෙනවාන ඒ බරදි කියල ම කිවවා ඒක අපේ මගේ ආගමෙන්ට පුළුවන් බුද්ධගම වෙන්ටපුුවන් ක්්‍රටා ලුව ඉස්ලාමෙන්ට පුළුවන් හ ළමය බදලෙනවාන ඒ බරදි කියල ම කිවවා අනත ඒගොල්ල ද මේක මේ තියන ඒකරට අපි දැ අප මලමනිසු අප හවුරුති ජුත්තවවා දරෙන රඩ ච ිනිස අපි කියනවා රටේ. ට ඩනේ එතකොට සමාර්ජා සමාරු කටයගනවාන මේ රට ඇතුළේ වෙන වෙන ඒකලට නීදය තියනොනකිෙක සම්පර්ණ පැරදි ම කවදාවත් ස්ලාමිගේ ආගම කියෙන කිසි බරදක් කතා කර නෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාලා දරුව හෞරුදු නම්ම හුරුදු අටය යි පව මිනිසු . ෙබ මේ මගේ කතාව මගේ ලා දෙබ වරණට පසෙද. ඉවරණට පසදන්ඩ මගේ වෙලා ක්ඩ. හරිද එතකොට එතකොට මේ සම්ර්වා ගරදදි මේ කල්ලවා නාකම ඒන්නන නිශාම් කාරයක් ෙරමට රට. අප ට අපි. ගරු මූලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ද්‍රයේතුමා ඔයි ඊය කියප්ප කතාව නැවත්තත් කියලා පිස්කුල්ලා මන්තරතුමාරගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් මේ කියන කතාව කරුණවා කර ඉඩ දෙන්ඩේපා ඩිගිටල් කරණයේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්නඩ එපා කලා බක් ගෞරෙන් කිල්ලා සිටිනවා මේත් මෙතුමාට කියන ගැමති ඔහුල්ට ඔහොල දන්නවා මේ ඒගොල්ලගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාලු මාකට අද මිනිස්සුමය කොල්ල. අපි කවතාත් මකිව්වා පන්සල කඩන්ඩ බෑ ජානයට ඉන්තුර ක් කොට තුර ප ක් ම කට පන්සල ම කිව පන්සල කරඩ බෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයිඩ බෑ කියලා හැබැයි මෙතුමාගේ ආගමය තියෙනවන අපේ රට එල්ියට අප රට ලජා වෙන්ඩ න් මන්ත ර ට යන ඒ ඒ ෙන ර වා . හම අහිද දැව ම ද හරද ට හෞුද න බලාලව කල හිත ම මටතු නව මිතුමමාගේ සම්පපුර මහක ලට ති ගීවුත් ම මරල ද මුත් බදදින බරදි ඔබ නවේ හිස් පුල්ල ඒයගේ අම්ම හත දන්වා ත ය ඔලිව කුත් නැ කියෙ ඒ සිංහල නම දර යෙනෙ ිස් ුල්ලා ගේ යිගනෙන ඔල්ලුව නෑ. හි ඔොලුවේක තියන එක හෙ පුල් ඒ ර ගර මන්තම කියලා පොයි ද ටට කාර මත යි ස්පල්ලා මන්තරතුමා ගෙන කියපු සියලම කතාව හැන්සට ොයින් පා දම ලෙ තා ගෞරේ නයද සිටන අතර දිගින් දිිගටම අනි තන්ත්‍රවරුන්ගේ වර ප්‍රසාදය කඩවිද විදියට මෙතුමා කතාකොරොත් ඒ නව කතාව නොවතල්ලෙ සිල්ලා සිටිනවා. ොදතුමා විෂේයට අදාලව කතා කරන්න . මන්දැන් කියන්නේ මේ රට එක රටක් මේ රට ඉන්න මිනිසුට හෞරද නමය හෞුරදරට බා බැතල දෙන්නඩ බෑ ඒ එක බරදදි ඒ ප්‍රාතරකි උද්බරදිී මගේ උත්්බරදි ඒකටිග උත් බරදි ඒකෝමද හට උදේ යනකොට හිතල බලට අපේ දරුව. ඉිල්ලා හවුද නමේ බාව එකන කට ැර දීලා හෙට උදේ වෙනකට ට පන්සල ර ට ද කියන්නක ඒක සම්පර්ම පරදි. ඒක කවුරුන් මේයා නවේ මම මරල දැමත් සගාන් මගේ ගෙ බෝ දැමුත් බරදීන රදි ඒකමක් ඒකින් ඉවර කරනවා. මම අපි බලමු එද්දා සමසය අසතුනේ ආර්තුලා ති මන්ටේ එංගොලඩේ ඉනක් කලවර රවායිද. අපපබෝ න හල ලේර ආර්තු ති තුනුර මන්ඩ රද එංගොලුට ඉනම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் பலியேறுங்கள் உடைமைகளை எடுக்கவே நாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியும் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் அவன் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் ஒருவர் இருந்தார் இதுல ஒரு ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்லே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்தையே கேட்பது இரண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சகுரானுடைய இந்த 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 சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு தெரியும் நல்லாட்சி என்று நடந்தது

எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாகவும் நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜயவீர உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஜெனரல் சவேந்திர டி சில்வா என ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே போன்றுதான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் உங்களுடையதை சொல்கிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மெய்தியாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டு ஜூவன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு என் ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்றி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் அல்ல ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் ත්‍රලිවාා සිංගල දෙලෙ පෙර යාගේෙ අම්ම කිස් මුල්ලාගේ අම්ම හරයට නමක ධාර්දීනවා හහිස් ුල්ලා ඒකැනෙ ඒ ඔොලුවක් හෙස්කීල කියේ දයෙන්නේ ඒක සිංහලයි නම ධර්ගන කටවානඉද හර අරු ගරුමන්ත්‍රීතුමනින්. සල ස මන්ත්‍රීතුමනය අපි අපි මේ විවාදය විනාානුකුල වෙන යුතුයි. මගේ ර මගේ අයිතිවාශය තියනවා මගේ නම සතන් කල ඒ ස්තුපුල මන්ද්‍ර ක උර ට ත න වෙන මන්ත්‍රීවරුන්ට අපහසයක් වෙනවාවනම් ඔබේ කතාව නවත්තන්න සිද්ුවේ නොමට කොජලාලා තියනොද වන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනුන කතාව නවත්තන්න සිද්ුව නවට. මන්දරිතුමායි? හන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිසකේ ඔබතුමා විවාාදත සාගිවෙන්න ොට විඩිය යිති න්න ිඩෝ ෆීලිය කියන්නේ පීඩෝෆිලිය කියන්නේ. ඔබතුමාමයි කාලය තව විනාඩිිය අයි මගේ වලාර පෙට දර දිනවර්ද කරන්නබ. ිිිය කියන්න ිඩෝෆිලිය කියන්න පොඩි ලමයිඒක සෙස් කරන්න ලඩක්තමයි ෆීඩෝිලිය එතකොට පොඩිදුව අපි දකලා ඒත්කෙක්රන්ටන කියලා හිතනවානඒ ිීඩෝෆිලිය ඒ එතුමහට සයිකෝද නත්තන් ඒක බරදි කියලා කියප එකට ම පිසක්ත කියලා මෙක් ජනාවටහනුවවා ඒක ඒ අමත්‍රෝමන් මට කියන කැමති ම අපේ ගවර කරන්න මට ඔන්න වෙලාබ ගොල ලාවාරගක මට තාන්න කිසිෝට ක ඕමනවන්න අපේ මගේ මගේ බලාව දෙන්න කියලා දුව ඩයි කපිෂන හයිස්කෝපිෂන ම කිය එක . Feedophilia, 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 feedophilia. පබතුම මත්‍රුකාට අදාලව කතරේ නැතුව කාලය ගෙවිල ගිය ම මගේ ම මට ම ත ර මො කියලා හරි ප ටේ පටුව රස් ෙක් ේ ප ි ව ක් ොත් ය හ න්න . இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிவிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைவர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி இளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி தின்னு

அப்போ அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைவர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய பி வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை அவசரம் தப்பு என்று என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்கள் இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் இனக்கு எதிரான ஓட் என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன